Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் கோதுமை மாவில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் எப்படி தேங்காய் போளி வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் வந்து 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதே ப்ராசஸாக மைதா மாவில் கூட நீங்கள் வந்து செய்யலாங்க. இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்துதான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப மாவு வந்து டைட்டாக வந்து பிசையக்கூடாது, ஓரளவுக்கு இலக்கமாக தான் பிசையணுங்க. அப்போ தான் நமக்கு போளி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மைதா மாவில் செய்கிற மாதிரியே நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்குங்க. அதனால் தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஸ்டார்டிங்கில் வந்து எண்ணெயில் எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அடிச்சு அடித்து நம்ம வந்து மாவு வந்து பிசையலாம். இந்த மாவு பிசைகிறதே பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போல் ஆகுங்க உங்களுக்கு. அப்போ தான் நமக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா மேலே வந்து காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இதை வந்து குறைஞ்சது நீங்கள் வந்து ஒரு 2 மணி நேரமாவது வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். நீங்கள் அதுக்கு அதிகமாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட வச்சுக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்மளோட ஃப்ரம் ஆர் நெஸ்டில் பார்த்தீங்கன்னா health mix powder, sprouted ragi flour, கருப்பு உளுந்தங்கஞ்சி மிக்ஸ், Kollukanji mix எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் வந்து 1 கப் அளவுக்கு துருவன தேங்காவை சேர்த்துட்டு இதை வந்து ஈரப்பதம் போய் நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் போளி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். போளியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக வந்து இருக்குங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வந்து வரணும், அவ்வளோதான். இதை எடுத்து பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு குண்டு வெல்லம் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக நல்லா வாசனைக்காக ஒரு 5-6 போல் ஏலக்காய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்து நம்ம வந்து உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாங்க. நான் வந்து 3 மணி நேரம் போல் விட்டுருந்தாங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து இருக்குது. இதை மறுபடியும் நம்ம வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. வாழை இலையில நான் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு போளி வந்து தட்டி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் வாழை இலை இல்லை அப்படின்னம்னா பிளாஸ்டிக் கவர் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு நான் வந்து தட்டிக்கிறேன்.
இந்த மாதிரி தட்டுனதுக்கு அப்புறமா நம்மளோட தேங்காய் வெல்லம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து உருண்டையாக எடுத்து இதில் வந்து சென்டரில் வந்து வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தட்டிக்கலாங்க. இப்போ வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துடலாம். க்ளோஸ் பண்ணும்போது மேலே வந்து கொஞ்சம் மாவு வந்து எக்ஸஸாக இருக்குங்க. அதை வந்து நீங்கள் வந்து அப்படியே கிள்ளி எடுத்துடலாம். நம்ம சேனல்லையே பார்த்தீங்கன்னா பருப்பு போளி, தேங்காய் போளி, மைதா மாவில் செய்கிறது எல்லாமே போட்டிருக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா ஷேப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தட்டிக்கலாம். பூர்ணம் வந்து வெளியே வராத மாதிரி நீங்கள் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நான் இந்த அளவுக்கு தான் தட்டியிருக்கேன். இதை வந்து இப்போ தோசைக்கல்லில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து தடவிக்கிறேன். கல் வந்து சூடானதுக்கப்புறமா அந்த இலையோடு சேர்த்து போட்டுட்டு நம்ம வந்து இலையை வந்து எடுத்துடலாம். இது மேலே வந்து நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கிறேங்க. நீங்கள் நெய் இருந்தாலும் நீங்கள் வந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு சைடு வெந்ததுமே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாங்க. பொறுமையாக ரெண்டு சைடும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்ல டேஸ்டான அதே சமயம் நல்ல சாஃப்டான போளி வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.